சிவ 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 அரகர அரகர சிவ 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 அரகர அரகரா. சிவ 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 அரகர அரகரா சிவ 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 அரகர அரகரா. சிவ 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 அரகர அரகரா சிவ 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 அரகர அரகரா.
நாராயணா நீ சொன்ன சட்டம், சொன்ன சட்டம் இந்த நாட்டு மக்கள் ஐயா குறை தீர. வைகுண்டமே ஐயா சொன்ன சட்டம், ஐயா சொன்ன சட்டம் வந்த சனம் ஐயா குறை தீர. ஐயா பார்க்கடலில் எங்கள் பள்ளி கொண்டார், பள்ளி கொண்டார். இப்போ பக்தரோட போராதிக்க போறார். எங்கள் வைகுண்டந்தான் எப்பா வைகுண்டந்தான் வந்த மக்கள் குறை தேடி வந்த இந்த மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு எங்க திருமாலும் இப்போ சொல்ல போறார். நாடி வந்த இந்த மக்களுக்கு, ஐயா மக்களுக்கு இப்போ நாட்டு சட்டம் ஐயா சொல்ல போறார். ஐயா மக்களுக்கு சட்டம் சொல்லுங்க ஐயா. தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
வரார் பாடி வரார் ஐயா யாரு கூறு எங்க வாகைபதி பாரு ஐயா வந்த மக்கள் துயரிக்க இப்போ சொன்னார். நன்றாய் பாடி நன்றாய் கொடுக்க வேணும் மக்கா உங்க துயர தீர்க்க மக்கா வாகைபதி வள்ளலும் தான் சட்டம் சொன்னார். தந்தல்லவோ துயரங்களை தீர்த்தார் எங்க தாமோதரம் பெருமா வெள்ளி ஞாயிறு கிழமையில ஓடோடி வந்தார். நாட்டு மக்கள்லாம் ஐயா சொல் பேச்சு யாருமே கேட்கலையா? யாருமே அவங்கவுங்க வேலையை தான் முதல்ல பாக்கியலாம். ஐயா சொல் பேச்ச 10ல 1 கூட யாரும் கேட்பாரு இல்லையா? நீதான் சொல்லு சொல்லுங்காரு, அப்படிதானையா? அதான் நாளும் பல ஊழியங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் மக்கா. எப்படி ஏவல் கண்டு உங்களை ரட்சித்து ஆண்டு வேண்டுங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச முடிஞ்ச தொண்டுழியங்களை கண்டிப்பாக உங்களால் ஏன்ட்ட மட்டும் ஒரு நாளைக்கு, அது வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமாவது ஒரு 2 மணி நேரம் வந்து எல்லாரும் கண்டிப்பாக பணி செய்யணுங்க. கண்டிப்பாக, அப்படிதானையா? அதனால் எல்லா மக்களும் அவங்கவுங்க என்கிட்ட திருப்பணியை வெள்ளி ஞாயிறு தினந்தோறுமே வந்து உங்களுக்கு எப்பப்போ டைம் கிடைக்குமோ அப்பப்போ வந்து ஐயா பணி விடைகள் மக்கா செய்தீரானா, மக்கா செய்தீரானா, நீங்க உயர்ந்த கூடி மக்கா இருக்கலாம். மக்கா என் பேச்சு நீங்க கேட்டீரானா, ஐயா கேட்டீரானா, நீங்க வசந்த கூடி மக்கள் ஆகிடலாம். பேச்சு மக்கா கேட்காவிட்டா, எப்பா கேட்காவிட்டா உங்கள் யாரையுமே சும்மா விட மாட்டேன். அதனால அன்பு பொறுமை தர்மத்தோடு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து ஐயா பேச்சை கேட்டு எல்லா மக்களும் உங்களால் ஏண்ட திருப்பணிகளை இங்கே செய்ய வரணுமா? கண்டிப்பாக தினந்தோறும் வந்தாலும் பரவாயில்ல, ஐயா உங்களுக்கு அதுக்கு ஏற்றாப்புல கண்டிப்பாக மோட்சம் தருவாராம். சரி, நம்ம நாட்டு மக்களுக்கு பாட்டு இல்லாம ஐயா வாங்க வாங்க.